வீர tamil உறவுகளுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் என் அன்பு வணக்கங்கள். தமிழகத்திலே இந்த 4.5 ஆண்டு காலத்தில் விடியா திமுக ஆட்சியில் கனிம வளங்கள் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நாட்டை சுரண்டிக் கொண்டிருக்கிறார்கள். கனிம வளத்தை பாதுகாப்பதற்கு மக்கள் போராடுகின்ற அவர்களை கனிம வளத்துறையை கையிலே வைத்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மீது 4700 கோடி சட்டவிரோதமாக மணலை அள்ளி விற்றதன் மூலமாக அரசுக்கு வருவாயை இழப்பீடு செய்திருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டுகின்ற அமலாக்கத்துறை தமிழ்நாடு அரசுக்கு, குறிப்பாக தமிழக காவல்துறை தலைவருக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியிருக்கிறது. தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் இதுவரை வழக்கு பதிவு செய்யவில்லை? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சியில் தொடரும் கொள்ளை. வேடிக்கை பார்க்கிறே இந்த அரசு. தமிழ்நாட்டு மக்களே, கனிம வளங்களை சுரண்டிக் கொண்டிருக்கிற, தமிழ்நாட்டை சூறையாடி கொண்டிருக்கிற இந்த குடும்ப ஆட்சிக்கு முடிவுரை எழுதுங்கள். வருகின்ற 2026இலே மாற்றத்தை கொண்டு வாருங்கள். உங்கள் பாதம் பணிந்து வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.